விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் கட்சியின் அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகள் குறித்து எந்தவித ஆலோசனையும் எடுக்காமல் இருந்துட்டு இருந்தாரு விஜய். இப்போ இந்த நிலையில கடந்த வாரத்துல தான் ஒரு முக்கியமான ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு. அந்த ஆலோசனையின் முடிவில் புதுசா தொழிற்சங்கம் தொடங்க போறதா ஒரு புதிய முடிவை எடுத்திருக்காராம் விஜய். அதிமுக திமுக கட்சிகளுக்கு தொழிற்சங்கம் மூலமா நிறைய வாக்குகள் வர்றது தெரிஞ்ச விஷயம்தான். அதோடு சிபிஎம் சிபிஐ சங்கங்களோட வாக்குகளும் திமுக கூட்டணிக்கே போகுது. இத தம் பக்கம் எப்படி கொண்டு வர்றதுன்னு பிரபல சங்கத்து நிர்வாகிகள் கிட்ட பேசி தங்களோட சங்கத்துக்கு அழைச்சு பெரிய அளவில் சங்கம் தொடங்க ஆலோசனை செய்து வர்றாராம் விஜய். அது மட்டும் இல்லாம மண்டல மாநாடுகள் நடத்துவது குறித்தும் அலசப்பட்டது. அதாவது கோவை, சேலம், திருச்சி, நாகை, அப்படி இல்லைன்னா திருவாரூர், மதுரை, நெல்லை அல்லது கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட தலைநகரங்கள்ல மாநாடு நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கடைசியா சென்னையில நடத்தலாம் அப்படிங்கிற யோசனையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல முரண்பாடு இருக்கிற விஜய் இதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து சென்னையை தவிர்த்து மொத்தம் ஆறு மாவட்டங்கள்ல மாநாடு நடத்தணும்னா ஒரு மாநாட்டுக்கும் இன்னொரு மாநாட்டுக்கும் குறைஞ்சபட்சம் இடையே ரெண்டு மாசங்களாவது இடைவெளி தேவைப்படும். அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தேவைப்படுது. இது சாத்தியமா? மண்டல மாநாட்டுக்கே நம்ம நேரத்தை செலவழிச்சிட்டோம்னா தேர்தல் பணிகள் எப்படி நடக்கும்? அதுக்கு நேரம் தேவைப்படாதா? இதுக்கிடையில என்ன சுற்றுப்பயணம் வேற போக சொல்றீங்க, இதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா? செலவுகளை நம்ம கட்சியினர் சமாளிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு நடிகர் விஜய். அப்போ மாநில தலைவர்கள் வேறு வழியே கிடையாது, இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம மக்கள் கிட்ட நேரடியா போய் சேர முடியும். வேணும்னா ஆறு மண்டல மாநில மாநாடு அப்படிங்கிறத சுருக்கி மூணா கூட மாத்திக்கலாம். கோவை, திருச்சி, மதுரைன்னு வச்சுக்கலாம். தேர்தல் நெருங்குற சமயத்துல சென்னையில வச்சுக்கலாம். இவ்வளவுதான் பண்ண முடியும். மத்தபடிக்கு நீங்க மத்த மாவட்டங்கள்ல மாநாடு நடத்தி தான் ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம். இதனை உள்வாங்கிய விஜய் மண்டல மாநாடு குறித்து ஒரு டிராப் போட்டு கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காராம். இது தவிர்த்து யாத்திரை பிளான் வேற இருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி தமிழக மக்கள் மனசுல இடம் பிடிக்க நடைப்பயணம் போகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நடைப்பயணம் போனா போற இடங்கள் எல்லாம் மக்களோட மக்களா இணைஞ்சி அவங்க கூட இன்னும் அதிகமா கனெக்ட் ஆகி அவங்களோட பிரச்சனைகளை பேசி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உருவாக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஆனா இதை விஜய் செய்வாரா அப்படிங்கறதான் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஒரு வருஷத்துல அவர் நேரடியா களத்துல மக்களை வந்து சந்திச்சதும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த போது இறங்கி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதும் கிடையாது. இந்த மாதிரி மக்களோட மக்களா கலக்கிறதுக்கு யோசிக்கிற ஒரு அரசியல் தலைவராக தான் விஜய் பார்க்கப்படுறாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, பனையூர் பண்ணையார்னு எதிர்கட்சிகள் இவரை விமர்சனம் செய்யற அளவுக்கு களத்துக்கே வராத ஒரு அரசியல்வாதியை தான் இது வரைக்கும் விஜய் பார்க்கப்படுறாரு. இப்படி இருந்தா எப்படி அரசியல் பண்ண முடியும்? அரசியல்னாலே களம், களத்துல போய் வேலை பார்க்கணும். ஒரு களத்துக்கே வராத பட்சத்துல எப்படி இவரை மக்கள் ஏத்துப்பாங்க? அடித்தட்டு பாமர மக்கள் எல்லாம் இவரை தலைவரா ஏத்துக்கணும்னா அதுக்கு அவங்க அளவுக்கு இவர் இறங்கி போனால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஐயோ இவர் இப்பவே வந்து இவ்வளவு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாரு, நாளைக்கு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா நம்ம பிரச்சனைகளுக்காகலாம் குரல் கொடுப்பாரா, நமக்காக இறங்கி வந்து வேலை செய்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதனால மக்கள் இவருக்கு ஓட்டு போட கூட யோசிக்க தான் செய்வாங்க. இப்போ விஜய் அரசியல் பண்ற விதத்தை வந்து எல்லா கட்சிகளும் விமர்சனம் பண்ண போய் இப்போ பொதுமக்களும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும்னா விஜய் களத்துக்கு இறங்கி வரணும், பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், தகுதியுள்ள மாவட்ட நிர்வாகிகளை அந்தந்த மாவட்டங்களுக்கு நிர்வகிக்கணும், தினம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கணும், பாதிக்கப்படுற எளிய மக்களை நேர்ல போய் சந்திச்சு அவங்க பிரச்சனையை கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அவங்களுக்காக குரல் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணாதான் அரசியல்வாதி. இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் வேற ஒரு புதுவிதமான அரசியல் பண்றேன்னா அதை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. மாநாட்டுக்கு அப்புறம் அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு மட்டும்தான் விஜய் வெளியில வந்தாரு. அதுக்கப்புறம் பெருசா எடுத்திருக்க அரசியல் முடிவுன்னு பாத்தீங்கன்னா இதுதான், அதாவது தொழிற்சங்கங்கள் ஆரம்பிக்கிறது. சரி, நல்ல முடிவு தான் இது. விஜயோட கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட். இதை சரியான முறையில செயல்படுத்தி தொழிலாளர்களோட வாக்குகளை தாம் பக்கம் திருப்புறதுக்கு விஜய் சூப்பரா ஒரு பிளான் போட்டிருக்காரு, நல்லதுதான். ஆனா இது மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு கை கொடுக்காதே, இன்னும் எவ்வளவோ இருக்கு. பார்க்கலாம் விஜய் எந்த அளவுக்கு இனிமேலாச்சும் களத்துல இறங்கி வராரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.